Tiruppur மாவட்டத்தில் தற்கொலை செய்து கொண்ட ரிதன்யாவின் கணவர், மாமனார் ஜாமீன் கோரிய மனுவை Tiruppur நீதிமன்றமானது ஒத்திவைத்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, விவரங்கள்.
மோனிஷா, அதாவது Tiruppur மாவட்டம் அவிநாசியை சேர்ந்த rithanya என்ற இளம் பெண் தனது கணவரின் உடல் ரீதியான வன்முறை மற்றும் கணவரின் குடும்பத்தாரின் வரதட்சணை கொடுமை உள்ளிட்ட காரணங்களால் கோவிலுக்கு செல்லும் வழியில் காரிலேயே தென்னை மாத்திரைகளை உட்கொண்டு உயிரிழந்தார். இந்த சம்பவத்தில் அவர் தனது நிலையையும் தான் கொடுமைப்படுத்தும் விதங்கள் குறித்தும் தனது தந்தைக்கு ஆடியோ மூலமாக பதிவுகள் அனுப்பியிருந்தார். இந்த ஆடியோ வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த சூழ்நிலையில் அவரது, அதாவது ரிதன்யாவின் கணவர் kavinkumar மற்றும் அவரது மாமனார் eswaramoorthy உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். மாமியார் சித்ராதேவி மட்டும் தற்பொழுது போலீசார் கண்காணிப்பில் தொடர்ந்து இருந்து வருகிறார். அவரது உடல்நிலை காரணமாக அவர் தொடர்ந்து கண்காணிப்பில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய kavinkumar மற்றும் eswaramoorthy இருவரும் ஜாமீன் கேட்டு Tiruppur மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இதனை எதிர்த்து ரிதன்யாவின் பெற்றோர் தரப்பில் இந்த ஜாமீனை வழங்கக்கூடாது என இடையீட்டு மனுவை நேற்று வழங்கியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று ஜாமீன் மனு மீதான விசாரணை Tiruppur மாவட்ட முதன்மை மற்றும் அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது kavinkumar தரப்பில் இந்த இடையீட்டு மனுவுக்கு பதில் அளிப்பதற்கு கால அவகாசம் வேண்டும் என கோரப்பட்டதை தொடர்ந்து தற்பொழுது Tiruppur மாவட்ட அமர்வு நீதிமன்றமானது இந்த வழக்கு விசாரணையை 7ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. தொடர்ந்து அவர்கள், அதாவது பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பிலிருந்து இந்த ஜாமீன் மனுவை வழங்கக்கூடாது எனவும் தங்களது மகள் வரதட்சணை மட்டுமன்றி சொல்ல முடியாத பல காரணங்களால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இதற்கு அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனையானது வழங்கப்பட வேண்டும், மேலும் ஜாமீன் வழங்கக்கூடாது என தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது இந்த வழக்கு, அதாவது ஜாமீன் மனு மீதான வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டிருப்பது.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி பாலாஜி.